நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு ஐம்பத்தி மூணு. தலைப்பு சுற்றந்தழால். இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குழல் குரல் வந்து அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்ததற்று அப்படின்னு சொல்றார். தன் குடும்பத்தாரோட மகிழ்ந்து மனம் திறந்து பேசாத ஒருவனுடைய வாழ்க்கை கரையில்லாத குளத்தில் நிரம்புற நீர் போன்றது, அது ஒரு பயனுக்கும் ஆகாத மாதிரி ஆய்விடும் அப்படிங்கிறத எடுத்து சொல்கிற இந்த குறளை வச்சு அவர் சொல்லியிருக்கிற செய்யுள் பார்த்தோம்னா, ஆர் வீடனோடன் வீடனோடு அளவளாவாது அரக்கன் சோர்விலா வாழ்விழந்தான் சோமேசா நேரே அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று அப்படின்னு சொல்றார். சுற்றந்தழாலாவது அப்படிங்கிறது அரசன் தன் கிளைஞரை தன்னில் நீங்காமல் அணைத்தல் தழுவுதல் அப்படிங்கிறது எடுத்து சொல்றது. விவரம் பார்த்தோம்னா, தகுதியாகவே அச்சுற்றத்தாரோடு நெஞ்சு கலத்தல் இல்லாதவன் வாழ்க்கை, மனம் திறந்து பேசி மகிழாமல் இருப்பவனுடைய வாழ்க்கை குளப்பரப்பு கரையின்றி நீர் நிறைந்ததல் போலும் அப்படிங்கிறத சொல்லி உதாரணம் சொல்றாரு. இலங்கைக்கு அரசனாகிய ராவணன் அன்பு நிறைந்த விபீஷணனாகிய தம்பியுடன் மனங்கலந்து பழுகுதலின்றி என்றும் கெடாத பெரும் செல்வத்தோடு வாழ்நாளையும் இழந்து விட்டான் ஆகலான் அப்படின்னு எடுத்து சொல்றார். சீதைய அசோகவனத்துல சிறை வைத்தமை அறிந்ததும் விபீஷணன் வந்து இந்த செயல் முறையற்றது, சீதையை ராமனிடம் ஒப்படைத்து சரணடைந்து விடு அப்படின்னு அவர் அறிவுறுத்தினாரு. ஆனால் ராவணன் விபீஷணனை சினந்து பேசினான். எனவே விபீடணன் ராவணனை விட்டு அகன்று ராமணனை சரண் அடைந்தான் அப்படிங்கிற கதை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். வாழ்க்கை என்றதும் அதற்கு ஏதுவாகிய செல்வங்களை நிறைதல் என்னும் இடத்தை நிகழ்பொருளில் தொழில் இடத்தின் மேல் நின்றது.
சுற்றம் இல்லாதான் செல்வங்கள் தாங்குவாரின்மையின் புறத்து போம் அப்படின்னு சொல்லப்பட்டது. மீண்டும் வந்து செய்யுளுடைய பொழிப்புரையை பார்த்தோம்னா, தகுதியாக தன் சுற்றத்தாரோடு நெஞ்சம் கலந்து அன்பு செய்து வாழாதவனுடைய வாழ்வானது குளத்தினுடைய பரப்பு கரையின்றி நீர் நிறைந்தார் போலும் அப்படின்னு எடுத்து சொல்லி எடுத்துக்காட்டு சொல்றாரு. ராவணன் அன்போடு பொருந்திய தன் தம்பியாகிய விபீஷணனுடன் மடம் மனம் கலந்து பழகாமல் குறைவற்ற செல்வத்தோடு கூடிய தன் வாழ்வை இழந்து விட்டான் அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு வாட்டி செய்யுளை பார்ப்போம். ஆர் வீடனோடு ஆர் விடினோடு அளவலாது அரக்கன் சோர்விலா வாழ்விழந்தான் சோமேசா நேரே அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர்நிலைந்தற்று. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.